அங்கே அழகான முறையிலே ராமபிரான் சோனிதவனம், இந்த சோனித வனத்திலே இரண்டுடைய வரலாற்றை அங்கே சொல்லி முடிக்கிறார். அதெல்லாம் கேட்டுட்டு, சுவாமி கானகம் வந்து விட்டோம், களைப்பா இருக்கு சுவாமி, நடக்க முடியல, பசி எடுக்கிறது, தூக்கம் வருது இல்லை. ஐயா, கடவுளே மனிதனாய் பிறந்தாலும் பசி, களைப்பு, நித்திரை இந்த தொல்லையெல்லாம் வரதான் செய்யும், கவலைப்படாத ஐயா. நான் உனக்கு இரண்டு மந்திரங்களை சொல்லுகிறேன், பலை அதிபலை அப்படின்னு பேர். இந்த மந்திரத்தை உபதேசம் செய்தால் பசி எடுக்காது, தூக்கம் வராது, களைப்புன்னா என்னன்னு தெரியாது. இந்த மாதிரி மந்திரம் ஒண்ணு நமக்கு கிடைச்சா நம்ம ஏன் வேலைக்கு போறோம் இல்லையா? பசி எடுக்காது, தூக்கம் வராது, களைப்பே தெரியாது, சௌகரியமா செல்ல வச்சுக்கணும் நீங்க உட்காந்துக்கலாம், எந்த வேலைக்கு போகணும் இல்லையா? ஆனா
செல்லை விட மிகப்பெரிய சூன்யம் வேற எதுவுமே இல்லை.
எனக்கு தெரிஞ்சது அந்த வேலை ஒண்ணுதான், ஒண்ணு பாடி நடப்பேன், இல்லைன்னா செல்லு வச்சுக்கணும் அவ்வளவுதான்.
இல்லை, உண்மையிலே இந்த குழந்தைங்களுக்காக கை தட்டுறோம், கொஞ்சம் கை தட்டுங்களா? ஏன் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளோ நேரம் நானும் பார்க்குறேன், அருமையாக இந்த கதையை வந்து அவ்வளோ பொறுமையாக அவங்க கேட்குறாங்க. யாரும் ஃபோன் பார்க்கல, இல்லை ஃபோனே பார்க்கல. இதுவே நீங்கள் பாருங்கள், சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம குழந்தைங்கள, என் பிள்ளைங்க கூட தான், எல்லாரும் தான், எல்லா கையிலையும் ஃபோன் இருக்கும் இல்லையா? ஃபோனை மறந்து எல்லாத்தையும் மறந்து டிவியை மறந்துட்டாங்க, ஃபோனை மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த கதைக்குள்ளே அப்படியே அவங்க ஐக்கியமாயிட்டாங்க. உங்களோட அவங்க அப்படியே ஒன்றி போயிட்டாங்க. அதுக்காகவே கை தட்டணும், அவங்களுக்காக கைத்தட்டுங்க. உடம்புக்கு நல்லது, மனசுக்கும் நல்லது.
அதான் ரொம்ப சந்தோஷம்.
நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் உற்சாகப்படுத்தணும். நம்ம என்ன பண்றோமோ அதை தான் அவங்க பண்றாங்க. நம்ம சீரியல் பார்த்தா அவங்களும் சீரியல் பார்க்குறாங்க. நம்ம ஃபோன் பார்க்கறத வச்சு தான் அவங்களும் அதை பார்க்குறாங்க. இப்போ நம்ம நல்ல விஷயங்களை கேட்கும்போது அந்த குழந்தைங்களும் அதையே கூடவே வராங்க. எங்கள் குழந்தைங்க அந்த ராமாயணம் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த பிள்ளைங்க ராமாயணம் வருது, ராமாயணம் வருது, ராமாயணம் யார் வீட்டில் பார்க்குறாங்களோ அந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க என்ன வேலை இருந்தாலும் விளையாடிட்டு இருந்தாலும் ஓடி வந்து அந்த ராமாயணம் வருது, அந்த டைமுக்கு ராமாயணம் அந்த பாட்டி தாத்தாங்க கூட அவங்க சேர்ந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மளால தான் நம்ம பிள்ளைங்க, நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க. வாழ்க வளமுடன்.